Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் பெரும் வாய்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு எழுந்திரு. ஆம் தங்கமே, உன்னுடைய நேர்மறை எண்ணம்தான் உன்னை முன்னோக்கி நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறது. எதிர்மறை எண்ணம் இருக்கவே கூடாது ஒருபோதும். கவலைப்படாதே. நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்க உன் அப்பா புறப்பட்டு விட்டேன், தயாராகிவிட்டேன். அதனால்தான் இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இதை நிராகரித்து விடாதே, புறக்கணித்து விடாதே, தாண்டி சென்று விடாதே என்று சொல்ல வந்தேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ நினைத்தது நடக்கும் தங்கமே. நீ என்னிடம் அடிக்கடி என்ன கேட்கிறாய்? ஏன் சாயி எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? ஆனால் என்னை தவிர எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் ஏதாவது ஒரு வலியை சுமந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். நீ நீயாகத்தான் நினைக்கிறாய். ஆனால் இது உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனின் நினைப்பிலும் இது இருக்கிறது. பின் என்ன தங்கமே, அனைவருக்கும் கஷ்டம்தான். சிரிப்பிள்ளைகள் கவலைகள் மட்டும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறே அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று தானே புலம்பிக் கொண்டிருந்தாய். கவலைப்படாதே, எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. பிறரை பற்றி பிறரை பற்றி நீ அறிந்து கொள்ளவே வேண்டாம். உன்னை பற்றி மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏன்னா இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று நீ மறக்கக்கூடாது. நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் உன்னை சுற்றி உள்ள உறவுகள் உன்னை பார்த்து ப கேட்கும் ஒரே ஒரு கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று. யோசிச்சுப்பார். கேட்டிருப்பார்கள் கேட்டிருப்பார்கள். தங்கமே, வழியிலே மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? உன் கூடவே இருந்து சிரித்து சிரித்து பேசி பிறகு உன் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தை மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். மற்றவங்களோட மனதை கவர்வது உன்னுடைய அறிவோ அழகோ அல்ல, நீ பழகும் விதம், நீ மதிக்கும் நீ மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. மற்றவங்களை நீ மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. எல்லோருக்கும் நீ நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நீ நல்லவர்களாக இருந்தால் போதும். நடித்து நடித்து குலைய குலைய பேசுவார்கள், ஆனால் நடிப்பார்கள் நயவஞ்சகர்கள். பார்த்து பழகிக்கும். உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டும்தான் தெரியும். எப்போதும் நொட்டை சொல் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இது குத்தம் அது குத்தம் என்பார்கள். தொட்டால் குத்தம் என்பார்கள், உட்கார்ந்தால் குத்தம் என்பார்கள். அவர்களிடம் பார்த்து பேசு தங்கமே. வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்காதே.
உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை முதலில் நீ நிறுத்து. எடுத்த உடனேயே எழுந்த உடனேயே வேறு வேறு மாதிரி நினைக்காதே, கவலைப்படாதே. நல்லதை நினை, நல்லது மட்டும் நினை, நல்லதை செய். உனக்கு நல்லதை நடக்க இந்த சாயி இருக்கிறேன். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்கள் அப்படித்தான், ஆனால் உள்ளே புண்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் பண்பட மாட்டார்கள், புண்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு உன் அருமை தெரியவில்லை, உன் அன்பை பெற தகுதி இல்லை என்பதை நினைச்சிக்கோ. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடக்கூடாது. ஏன்னா நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட உணர் வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். யோசிச்சுப்பார், கற்பனையில் நினைத்துப்பார். மனநிலைக்கு ஏற்றாற்போல் அவர்கள் பேசுகிறார்கள், நீ பேசிவிடக்கூடாது. ஏன்னா மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூற சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்கள் இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. அவர்கள் அதுக்கு தகுதியானவர்களே இல்லை. அவர்கள் நினைத்து கொள்வார்கள், ஆகா நாம் தான் பெரிது என்று. இல்லை, அவர்கள் மனம் சின்னது. அவர்கள் கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நீ செலவு செய்வதுதான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடக்கூடாது. ஏன்னா கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறக்கக்கூடாது. ஆனால் தங்கமே, வயதிற்கேற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொள்ளாதே தங்கமே, கவலைப்படாதே. உனது கஷ்டகாலங்கள் அனைத்தையும் இன்றோடு முடியச் செய்து விடுவேன். நான் உன்னோடு வந்துவிட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். ஏன்னா உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறப்போகிறது. அதை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் உன்னை விட சிலர் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாரால் வாழ்ந்துவிட முடியும்? யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. நீ நினைக்கிறாய் உலகில் நிலையானது பணம் பொருள் என்று. இல்லை, உலகில் நிலையானது பணமும் இல்லை, பொருளும் இல்லை. நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். அது உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ நேர்மையாக இருக்கிறாய். நீ வேலை பார்க்கும் இடத்தில் நேர்மையாக இருக்கிறாய். ஆனால் அதை யாருக்கும் பிடிக்கவில்லை, பொறுக்கவில்லை. உன்னை அழ வைக்கிறார்கள். உன்னுடைய பலகீனத்தை பார்த்து விட்டார்கள். அவர்களுக்கு கண் காது வைத்து மூக்கு வைத்து ஏதாவது பேசிவிடுவார்கள். நேரத்துக்கேற்ப மாற்றி பேசும் திறன் கொண்டவர்கள். நீ நினைக்கலாம் நேரத்துக்கேற்ப மாற்றி பேசுபவனை உலகம் வாழ வைக்கிறது என்று. அதெல்லாம் தவறு தங்கமே. தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்போது பலரது வாழ்க்கை நிலை உள்ளது.
உன்னுடைய அருமை தெரியவில்லை. அருமை தெரியும் போது அதை கண்டும் காணாமலும் இருப்பார்கள். கவ்வி கண்டு உன்னை கூப்பிடுவார்கள். நேசிப்பது போல் நடிக்கிறார்கள். எத்தனை நாட்கள் ஆனாலும் பரவாயில்லை, அவர்கள் அவர்களாகவே இருக்கட்டும். ஆனால் நீ நீயாகத்தான் இருக்கணும். அவர்கள் அவர்களாகவே இருக்கட்டும் என்பது தவறான ஒன்று. ஆனால் நீ நீயாக இருக்க வேண்டும் என்பதுதான் சரியான ஒன்று. அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பெற்ற பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உனக்கு வருகிறது. அதைத்தானே நான் சொன்னேன், யாரிடமும் பேசாதே, தேவையானதை பேசு, தேவையில்லாததை மௌனத்தை காட்டிவிட்டு சென்று கொண்டே இரு. மௌனம் மிகச் சிறந்தது, உன் வாழ்க்கைக்கு மிகச் சிறந்தது. தமி திமிரென்று கூறுவார்கள், கூறிட்டு போகட்டுமே. உன் மௌனத்தை திமிரென்று கூறுவார்கள். ஏன்னா உன் வாயை கிண்ட நினைப்பார்கள். கிண்ட வந்த வார்த்தையை அவள் மாதிரி மென்னி பூசி மொழுகுவார்கள். அப்படிப்பட்ட இடத்தில்தான் இருக்கிறாய், அப்படிப்பட்ட இடத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அப்படிப்பட்ட இடத்தில்தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் கண்டுகொள்ளாது. என்றிருப்பவர்கள் நாளில் நாளையில் இல்லை. யாருக்கு எவருக்கு என்ன என்று ஏதே என்றே தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட உலகத்தில் இதெல்லாம் ஒரு பொழப்பு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நீ கவலைப்படாதே, நீ நீயாக இரு. சாயின் பிள்ளை, உன் உள்ளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் உள்ளத்தின் தெளிவு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் குணம் எனக்கு மிகவும் ரொம்ப பிடிக்கும். அதனால் தான் சாயின் பிள்ளையாக இருக்கிறாய். இன்னும் சற்று நேரத்தில் உன் முகம் மலரப்போகிறது. உன் ஆசைகளில் ஒன்று நிறைவேறப் போகிறது. நிராகரித்து விடாதே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.